Thaiveedu April இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வேலைக்கு செல்லும் குழந்தைகள் ஒரு பார்வை. எழுதியவர் சீனா நற்குணலிங்கம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. உழைக்க ஆரம்பிப்பதற்கேற்ற உடல் மற்றும் மனப்பாங்கு முதலானவை இன்னும் சரியாக வளர்ச்சி அடையாதவர்களே சிறுவர்கள். அவர்களை பணிக்கமர்த்தி அவர்கள் செய்யும் வேலைக்கு சம்பளம் அளித்தாலும் அது ஒரு குற்றச் செயலே. உடல் உளவிருத்திக்கு தேவையான சூழல் மறுக்கப்பட்டு அவர்கள் மீது கூலிக்கு வேலை செய்யும் சூழல் திணிக்கப்படுவது கண்டிக்கப்பட வேண்டியது. ஒரு குழந்தைகளின் உடல்நிலை, மனம், கல்வி சுதந்திரம், பாதுகாப்பு உள்ளிட்டவைக்கு நாம் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். தொழில் புரியும் சிறுவர்கள் பாடசாலைக்கு செல்ல முடியாமலும் பிற குழந்தைகள் போல விளையாட முடியாமலும் கஷ்டப்படுகின்றனர். போதிய உணவும் அவர்களுக்கு கிடைப்பதில்லை. இவர்கள் குழந்தைகளாகவே இருப்பதற்கு தேவையான வாய்ப்பும் சூழலும் மறுக்கப்படுகிறது. இதிலும் கொடுமையான விடயம் என்னவெனில், சிலர் மோசமான சுற்றுச்சூழலில் கொத்தடிமைகளாக ஆண்டு கணக்கில் வேலை வாங்கப்படுகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளிலும் இக்குழந்தைகளை சமூக விரோதிகள் ஈடுபடுத்துகின்றனர். பெரும்பாலான குழந்தைகள் குடும்ப சூழ்நிலை காரணமாகத்தான் இவ்வாறான கட்டாய வேலைக்கு அனுப்பப்படுகின்றனர். கடினமான வேலைகளுக்கு பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்களை மட்டுமே ஈடுபடுத்த வேண்டும். பதினாறு வயது வரை கல்வி கற்பிக்கப்பட வேண்டும். உலகளவில் இருபத்தி ஒன்று தசம் ஐந்து கோடி குழந்தைகள் முழுநேர தொழிலாளர்களாக உள்ளனர். சில வளர்ச்சியடைந்த நாடுகள் உட்பட பெரும்பாலான எல்லா நாடுகளிலும் சட்டவிரோதமாக குழந்தைகள் பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். ஆசியாவில் அறுபத்தி ஒரு வீதம், ஆப்பிரிக்காவில் முப்பத்தி ரெண்டு வீதம், இலத்தீன் அமெரிக்காவில் ஏழு வீதம் என குழந்தைகளின் துன்பியல் தரவுகள் தொடர்கின்றன. ஆய்வுகளின்படி ஒவ்வொரு பத்து குழந்தைகளில் ஒருவர் வேலை செய்ய நிர்பந்திக்கப்படுகின்றனர். உலகில் ஏழ்மையான நாடுகளில் நான்கு குழந்தைகளில் ஒருவர் தங்கள் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் வேலையில் ஈடுபட்டுள்ளனர். குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட பொதுவான முதல் சட்டமான தொழிற்சாலைகள் சட்டம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முதற் பாதியில் பிரிட்டனில் அமுல்படுத்தப்பட்டது. அதன்படி ஒன்பது வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பணிபுரிவதற்கு அனுமதிக்கப்படவில்லை.
பதினாறு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்ய அனுமதிக்கப்பட்டனர். வளர்ச்சியடைந்த பல நாடுகளில் குழந்தை தொழிலாளருக்கான வயது மாறுபட்டதாக உள்ளது. ஐநா சபையின் குழந்தை தொழிலாளர் நியதிப்படி பதினாறு வயது நிறைவு பெறுவதற்கு முன்பாக குழந்தைகளை பணியில் அமர்த்தக்கூடாது. குழந்தை தொழிலாளர் முறை உலகின் பல்வேறு பகுதிகளிலும் தொழிற்சாலை மற்றும் சுரங்கங்களிலும் உள்ளது. பாலியல் தொழில், விவசாயம், பெற்றோரின் தொழிலில் உதவுதல் போன்றவற்றுடன் சிறிய வணிகத்திலும் குழந்தைகள் தொடர்ச்சியாக ஈடுபடுத்தப்படுகின்றனர். சில குழந்தைகள் சுற்றுலா வழிகாட்டியாகவும் உணவு விடுதி மற்றும் கடைகளில் பரிமாறுவோர்களாகவும் வேலை செய்கின்றனர். சில குழந்தைகள் அட்டை தயாரித்தல், பொருட்களை அடுக்குதல், சுத்தம் செய்தல் போன்ற வேலைகளிலும் வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்தப்படுகின்றனர். யுனிசெஃப் அறிக்கையின்படி உலகம் முழுவதிலும் ஐந்து தொடக்கம் பதினாலு வயதிற்குட்பட்ட நூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன் சிறுவர் சிறுமிகள் வீட்டு வேலை தவிர பிற வேலைகளிலும் ஈடுபடுத்தப்படுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு உலகளாவிய ரீதியில் குழந்தை தொழிலாளர் முறைக்கெதிரான இயக்க செயற்பாட்டில் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். இந்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஜனவரி பதினேழாம் திகதியில் தொடங்கப்பட்டது. உலகத்தின் ஒவ்வொரு மூலைக்கும் சென்ற அவ்வியக்கம் அதிகளவு மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியதோடு அம்மக்களையும் பங்கேற்கவும் வைத்தது. ஜெனீவாவில் நடைபெற்ற குழந்தை தொழிலாளர் அமைப்பு கருத்தரங்கில் இந்த இயக்கம் நிறைவு பெற்றது. இதில் பங்கேற்றவர்கள் குழந்தை தொழிலாளர் அமைப்பு உடன்படிக்கையை ஆதரித்து பேசினர். தொடர்ந்த ஆண்டில் இந்த உடன்படிக்கையானது ஜெனீவாவில் நடந்த குழந்தை தொழிலாளர் அமைப்பு கருத்தரங்கில் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நூற்றி அறுபத்தி ஒன்பது நாடுகள் இந்த உடன்படிக்கைக்கு ஒப்புதல் அளித்தன. உலகளவில் பரப்பப்பட்ட பாரிய விழிப்புணர்வே உடன்படிக்கை ஒப்புக்கொள்ளப்பட்டதற்கு மிகப்பெரிய காரணமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அமெரிக்க பொருளாதார மறுபார்வையில் வெளிவந்ததும் குழந்தை தொழிலாளர் பொருளாதாரம் என்ற தலைப்பில் அமைந்ததுமான கட்டுரையில் கௌசிக் பாசு மற்றும் பாங்கோ வாங் வான் ஆகியோர் குழந்தை தொழிலாளர் முறைக்கு முக்கிய காரணம் குடும்ப வறுமையே என்ற காரணத்தை முன்வைத்தனர். நாட்டின் எதிர்காலம் இருண்ட நிலைக்கு தள்ளப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட வெர்சாய்ஸ் உடன்படிக்கை முதலாம் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்தது. இந்த உடன்படிக்கை சமூக நீதியின் வழியாக மட்டுமே நிலையான அமைதியை அடைய முடியும் என்ற கொள்கையின் அடிப்படையில் அமைந்தது. இதன் விளைவாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான உலக நாள் நிறுவப்பட்டது.
குழந்தை தொழிலாளர் பிரச்சனையை அரசு, சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் ஒரு விரிவான மற்றும் ஒருங்கிணைந்த முறையில் தீர்ப்பதற்கும் சாத்தியமான தீர்வுகளை கண்டறிந்து மதிப்பீடு செய்வதற்குமான ஒரு தளத்தை இந்நாள் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குழந்தைகளை பணியமர்த்தும் போது அவர்களது வயதானது கட்டாய பள்ளிப்படிப்பு வயதை விட குறைவாக இருக்கக்கூடாதென ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் வரையறுக்கப்பட்டது. அதன்பின் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஐஎல்ஓ அமைப்பினால் நிறுவப்பட்ட உலகளாவிய நிலையான வளர்ச்சி இலக்குகள் இப்பணிக்கு கூடுதல் வேகத்தை அளித்தன. குழந்தை தொழிலாளர் விதிமுறைகள் என பொதுவாக அறியப்படும் நியாயமான தொழிலாளர் தரநிலை சட்ட விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பில் நூற்றி எண்பத்தி ஏழு நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளன. ஐக்கிய நாடுகள் மற்றும் சர்வதேச தொழிலாளர் அமைப்புகள் குழந்தை தொழிலாளரின் உழைப்பு சுரண்டலை கவனத்தில் கொண்டுள்ளன. குழந்தை தொழிலாளர் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பினால் ஜூன் பன்னெண்டாம் திகதியானது அங்கீகரிக்கப்பட்டது. இது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கடைபிடிக்கப்படுகிறது. ஐஎல்ஓவின் நூற்றி முப்பத்தி எட்டு மற்றும் நூற்றி எண்பத்தி இரண்டாவது உடன்படிக்கைகளின் ஏற்பினால் தூண்டப்பட்டுத்தான் இந்த நாள் உருவாக்கப்பட்டது. குழந்தைகளின் கனவுகளை கலைப்பதற்கு ஈடான வன் செயல் எதுவும் இல்லை. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு குழந்தை தொழிலாளர்களை குழந்தை பருவத்தை இழந்த குழந்தைகள் என்று குறிப்பிடுகிறது. அவர்களின் ஆற்றல் மற்றும் சுய கௌரவத்தை இழந்து நிற்கும் நிலையை உடல் மற்றும் மன வளர்ச்சிக்கு தீங்கு விளைவிக்கும் செயலென்று அவ்வமைப்பு வரையறுக்கிறது. குழந்தை தொழிலாளர் விநியோக சங்கிலியை ஒழிப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மைய கருத்தாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் குழந்தை தொழிலாளர் முறையை முற்றாக ஒழித்துவிட இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் இது எவ்வளவு தூரம் சாத்தியமான ஒன்று என்பது மிக பெரிய கேள்விக்குறி. குழந்தை தொழிலாளர்களை அடியோடு வேரறுக்க வேண்டும் என நோபல் பரிசு வென்ற கைலாஸ் சத்யார்த்தி போன்ற தன்னார்வலர்களும் குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான உலகளாவிய அமைப்புகளும் பல நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. என்னதான் இவ்வமைப்புகள் பாடுபட்டாலும் ஒவ்வொரு தனிநபரின் ஒத்துழைப்பும் இல்லாமல் இது சாத்தியப்படாது.
வேகமாக வளர்ந்து வரும் நாகரிக உலகத்தின் அதிகரித்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நிறுவனங்களுக்கு மலிவான மனித உழைப்பு தேவைப்படுகிறது. அது குழந்தை தொழிலாளர் வடிவில் இலகுவாகவே கிடைக்கிறது. தற்போது பல நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளில் குழந்தை தொழிலாளர் ஈடுபடுத்தப்படவில்லை என்பதை சமூக பொறுப்போடு உறுதிப்படுத்துகிறார்கள். இதனை எமக்கு கிடைத்த ஒரு நல்ல விடயமாக கருதலாம். எதிர்கால உலகை அவர்கள் நேர்மையாக அணுக வேண்டுமா, இல்லை எதிர்மறையாக மாற்ற வேண்டுமா என்பதை இன்று நாம் தான் தீர்மானிக்கப் போகின்றோம். உங்கள் கண்முன்னே ஒரு குழந்தை அதன் சுதந்திரத்தை இழந்து நிற்குமாயின் அங்கு உங்கள் மௌனம் களையட்டும். ஒவ்வொரு குழந்தை தொழிலாளி உருவாகும் போதும் நாட்டின் முதுகெலும்பு தூண் ஆட்டம் காண்கிறது. சாதனையாளர் ஒருவர் இழக்கப்படுகின்றார். இதனை மனங்கொண்டு இத்தினத்தை நினைவு கொள்வது சிறப்பு.